ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி இப்போ தான் ஒரு தரமான வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னென்னா, நேற்று வந்து கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் போச்சு. நிறைய பேருக்கு வந்துட்டு தூக்கம் அப்படியே மல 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 மலன்னு வந்து அப்படியே கண்ணில் வந்து ரெண்டு குச்சியை வச்சு அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு தூக்கம் வந்துச்சு. பட் ஒரு சில விஷயங்கள் நல்லா இருந்தது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அந்த விக்ரம் வந்து காக்ரோச் அப்படின்னு பட்டப்பேர் வச்சு அந்த பக்கம் பேசுனவங்களுக்கு நம்ம கமலஹாசன் அவர்கள் விக்ரமுக்காக அங்கே வந்து பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பக்கம் இருக்கிற கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காப்புல, நம்ம அழகாக தெரியுமா அப்படின்ட்டு. ம் இவர் காக்ரோச் கிடையாதுங்க, கற்பாம்பூச்சி. சி ரெண்டும் ஒன்று தானே. அப்போ வந்து மூட்டை பூச்சி அப்படி தான் சொல்லணும். கடுப்பாக இருக்குது. ஒருத்தர் இவ்வளோ பெரிய மனுஷன் வந்துட்டு இந்த விக்ரம் வந்துட்டு உங்களுக்காக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மாயாவையும் Poornima வும் எல்லாரையும் கேங்கெல்லாம் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இவர் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு கடைசியில் அவங்க தப்பான இன்டென்ஷனில் பேசியிருக்க மாட்டாங்களாம். என்னத்தை சொல்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் மணி. ஸோ போன வாரம் வந்து ரணகல பூமியாக இருந்த டைமில் தான் கேப்டன் மணி வந்து உள்ள கேப்டனாக வந்தார். ஆனால் செம எக்ஸலண்ட்டாக யாரையும் தூங்க விடாமல் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்து என்டர்டைன்மெண்ட் கொடுத்து பயங்கர மாசாக பண்ணியிருந்தார். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு அந்த கேப்டன்ஷிப் பற்றின விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு கமல்ஹாசன் கேட்கும்போது எல்லாருமே மோரால சூப்பரான பாசிட்டிவ் கொடுத்தாங்க. பட் அர்ச்சனா வந்து சரியான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி இவர் வந்து கேப்டன்சி ஆரம்பித்த டைம் பார்த்தீங்கன்னா வீடு அப்படியே ரெண்டாக பிளவுபட்டு இருந்த நேரம் சார். ஸோ அவர் ஃபஸ்ட்டு அவர் ஃபோக்கஸ் பண்ணது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீட்டையும் எப்படி ஒன்றா சேர்க்கறது அப்படின்றதுல ரொம்ப முனைப்போடு இருந்தார், குறிக்கோளாக இருந்தார். அதை பார்க்க பார்க்க எங்களுக்கே தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நாங்களும் வந்துட்டு சேர்ந்து எங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் பேசி தீர்த்து நாங்களும் ஒன்றாயிட்டோம் சார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அங்கே வந்து சொன்னாங்க. செம மாசான ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட். ஏன்னா மணி அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணாப்புல, அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். அதை யாருமே சொல்லலை. அதுக்கப்புறம் கமலஹாசனும் அதை வந்துட்டு அர்ச்சனா என்ன பதில் சொன்னாங்களோ அதே விஷயங்களை இவர் வந்துட்டு அவரோட தமிழ் லாங்குவேஜில் செம அழகாக வந்துட்டு சூப்பராக வந்து நம்ம மணிக்கு வந்து ஸ்பெஷல் பாராட்டை கொடுத்துருந்தார். செம மாதம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனா கரெக்டாக நோட் பண்ண விஷயங்களாக இருந்தாலும் சரி, மணியோட கேப்டன்சி உங்களுக்கு போன வாரம் எப்படி இருந்துச்சு? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கேப்டன்சியை விட இவரோட கேப்டன்சி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்றது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் உண்மையை இன்னொன்று சொல்ல போனோன்னா, இவருக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையும் வரல. அந்த வீட்டு ஆளுங்களும் வந்து இவருக்கு கொடுக்கல பிரச்சனை. அதை வந்துட்டு யோசிச்சு கொடுக்காம விட்டாங்களா இல்லை கொடுத்தா நம்ம மாட்டிப்போம்னு நினைச்சு கொடுக்கலையான்றது வேற விஷயம். பட் இவரும் வந்து திறமையாக வந்து அதை எடுத்துகிட்டு போனது நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.